ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பசங்களுக்குள்ளே என்ன தான் சண்டை வரும்னு தெரியல. இந்த ஸ்கூல் கிளம்பும் போது கூட சண்டை வருது. அவங்களுக்குள்ள ரெண்டு பேரையும் தடுக்க கட்டி எனக்கு லோ பிபி, ஹை பிபி எல்லா பிபியும் வந்துடும் போல். இன்றைக்கி சாட்டர்டே ஸ்கூல் வச்சுருக்காங்க. அப்படியே தயங்கி தயங்கிட்டு கிளம்புனாங்க. ஏன்னா எல்லா ஸ்கூலும் 5ஆம் தேதி தான் ஓப்பன் ஆகுது. இவங்க ஸ்கூலில் வந்து 2ஆம் தேதியே ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் ரொம்ப தயங்கிட்டு கிளம்புனாங்க. இன்றைக்கி காலை டிஃபனுக்கு வந்து ரவா தோசை செஞ்சேன். அதில் என்னென்ன போட முடியுமோ எல்லாத்தையும் போட்டுட்டேன். கேரட்டு, இஞ்சி துண்டு, பச்சை மிளகாய், பூண்டு தட்டி போட்டேன், வெங்காயம், கொஞ்சம் காரத்தூள், அது கூட கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நிறைய குவான்டிட்டி தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி தோசை போட்டு எடுத்தேன். ஓ முருகா வந்துடணும் அப்படின்ட்டு பார்த்தேன். திருப்பி போட்டு பார்த்தேன், வந்துருச்சு அந்த தோசை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரவா தோசை ரவா தோசை மாதிரியே இல்லை, ரவா அடை மாதிரி ஆணுச்சு. எப்படியோ இருந்தாலும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.